ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப சத்தான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கம்பில் laddu செஞ்சிடலாம். கம்பில் அதிகப்படியாக அயன், கால்சியம், ஃபைபர் சத்துக்கள் இருக்குது. இதை டெய்லி ஒவ்வொரு laddu சாப்பிட்டுட்டு வந்தாலே எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிற முறையில் ஒரு வாரம் ஆனாலும் kambu laddu கெட்டு போகாமல் இருக்கும். கடாய் கொஞ்சமாக சூடான உடனே ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கம்பு எடுத்திருக்கேன். மிதமான சூட்டில் வச்சு கம்பை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கம்பில் தூசிகள் இருக்கும், அந்த தூசிகள் எல்லாத்தையுமே நீக்கி விட்டுட்டு தான் யூஸ் பண்ணணும். கம்பை தினசரி சாப்பிடும்போது ஜீரண சக்தி அதிகரிக்கும், கால்சியம், அயன் எல்லாமே நல்லா அதிகரிக்கும். கம்பு வறுக்க வறுக்கவே பாப்கார்ன் போல் நல்லா புரிஞ்சது போல் சவுண்டு வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கம்பு கலர் மாறாது, ஆனால் நல்லாவே வறுபட்டிருக்கும். இதை முழுமையாக ஆற வச்சிடலாம். இதை வேற ஒரு பிளேட்டில் நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. மிதமான சூட்டில் வச்சு வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுக்கணும். வேர்க்கடலையிலையுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வறுபட்ட உடனே இதையும் வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போது கம்பும் வேர்க்கடலையும் நல்லா முழுமையாக ஆறணும். ஒரு 15 நிமிஷத்துலேயே கம்பு நல்லா ஆறி வந்துருச்சு. இதை மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு அரைச்சிட்டு வந்த கம்பு பவுடரை ஜலிக்க போகிறதில்ல, இதே போல் தான் கொர கொரன்னே laddu செய்ய போகிறேன். ரொம்ப பவுடராக இல்லாமல் மாவு கொர கொரப்பாக இருந்துச்சு அப்படின்னா laddu இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலையை போட்டுக்கலாம். வேர்க்கடலையை நான் தோல் நீக்காமல் தான் அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறேன். 2 பல்ஸாக வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் முழுசு முழுசாக வேணும் அப்படின்னா ஒரு பல்ஸாக வச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு டம்ளர் கம்பு, ஒரு டம்ளர் வேர்க்கடலைக்கு நான் 1.75 டம்ளர் கம்பு சர்க்கரை எடுத்திருக்கேன்.
கரும்பு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வெல்லம் பாகு காய்ச்சி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை சுத்தமான வெல்லம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதே ரேஷியோவில் வெல்லத்தை நல்லா பிடிச்சி சேர்த்திக்கோங்க. கம்பு பவுடர், வேர்க்கடலை, கரும்பு சர்க்கரை இது மூணுத்தையுமே நல்லா மர்ஜ் ஆகிற அளவுக்கு கையை வச்சு நல்லா கலந்துட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணுத்தையுமே நான் நல்லா கலந்துட்டு இருக்கேன். இதில் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி ஊற்ற போகிறோம். நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய்யை காய்ச்சி எடுத்திருக்கேன். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் கலந்து எடுத்துக்கணும். உங்களுக்கு நெய் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் பால் யூஸ் பண்ணி கூட கலந்து எடுத்துக்கலாம். ஆனால் பால் போட்டு laddu பிடிச்சோம் அப்படின்னா 2 நாளில் தீத்தரணும், இல்லாட்டினா கெட்டு போன மாதிரி ஆகிடும். ஆனால் நெய் ஊற்றி நல்லா கலந்தெடுத்து laddu செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலுமே கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் இதில் நிறைய நெய்யெல்லாம் யூஸ் பண்ணலை. 5 டேபிள் ஸ்பூன் நெய் தான் உருக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் கரும்பு சர்க்கரை எல்லாமே போட்டு கலந்து வச்சுருக்கறனால உதிரி உதிரியாக தான் இருக்குது, laddu பிடிக்கிறதுக்கு வரல. இதுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா இல்லை ஒரு டிப்புனே சொல்லலாம். இதில் இருந்து கால்வாசி மாவு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கரும்பு சர்க்கரையோட கம்பு மாவும் வேர்க்கடலையும் நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகிக்கும். அதை இப்போது அரைக்காத பவுடரோட சேர்த்தி கலந்து எடுத்துருவோம். இப்போ அரைச்ச பவுடரில் நான் உங்களுக்கு laddu பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மர்ஜ் ஆகிட்டு இருக்கு. லட்டுமே நல்லா ஈஸியாக பிடிக்க வருது. இப்போது இந்த மாவோட சேர்த்தி அரைக்காத மாவையுமே நான் சேர்த்தி கலந்து எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் எல்லா மாவுலேயுமே நல்லா சமமாக laddu பிடிக்க முடியும். எந்த சைஸுக்கு laddu வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா இறுக்கம் கொடுத்து அழுத்தினோம் அப்படின்னா laddu நல்லா பர்ஃபெக்டாக எடுக்க முடியும். நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறது போலவே நல்லா இறுக்கம் கொடுத்து laddu பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்ல பர்ஃபெக்டான kambu laddu ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க வீட்டில் இருக்கும் போதோ இல்லை நமக்கே ஏதாவது ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிடணும்னு தோணும் போதோ இது போல் kambu laddu செஞ்சு சாப்பிட்லாம், நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கம்பு வச்சு laddu செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.